ஹாய் ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Welcome. என்னங்க இப்படி ஆயிடுச்சு? இந்த ஃபேமிலி சேர்ந்து ஒன்றா வருதுன்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ராஜி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, எல்லாருமே மீனாவும் ஹாப்பியாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அவன் சித்தப்பனா இல்லை செத்தப்பனான்னு தெரியல. அவனுக்கு மெயின் மோட்டிவ் சொத்து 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 அப்படி தாங்க இருக்கான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ராஜியை அவன் கல்யாணம் பண்ணிடக்கூடாது, நம்ம குடும்பமானத்தை வாங்கிடக்கூடாது, போயிடக்கூடாது, வந்துடக்கூடாது. கல்யாணம் நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. இவன் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த கதைக்களம் பிடிச்சிருக்கா? அடுத்தடுத்து எப்படி வருதுன்னே தெரியல, யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது ராஜி பாண்டியன் ஸ்டோர் 2. இதுக்கு நடுவில் மாட்டிட்டு முழிச்சது யார்? நம்ம கோமதி தாங்க. கோமதி அவங்க பாண்டியன் கிட்ட உண்மையை மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஆனால் கோமதி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அண்ணன் ஃபேமிலி கூட பேச போகிறோம், நம்ம கையால் சமைச்சதை நம்ம அண்ணன் ஃபேமிலி சாப்பிட போகிறாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க அண்ணன் ஊதி தள்ளிட்டான் ஃபோனு. Welcome, thank you.